அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சாமி கும்பிடும் போது இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கடவுள் மீது பக்தி நம்பிக்கை இருந்தாலும் பலருக்கும் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுமா, கடவுள் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரா, நமக்கு அவருடைய அருள் கிடைக்குமா என்ற சந்தேகமும் கூடவே இருக்கும். பக்திக்கு அடிப்படையானது அசைக்க முடியாத நம்பிக்கைதான். இதை நாம் பலரும் மறந்துடுறோம். கடவுள் நம்முடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதற்கு காஞ்சி மகா பெரியவா எளிமையான வழி ஒன்றை தனது பக்தர்களுக்கு விளக்கியிருக்காரு. அது என்னன்னு பாத்துடலாமா? அனைவருக்குமே தினமும் சாமி கும்பிடும் பழக்கம் உண்டு. ஆனால் இவர்கள் அனைவரும் உண்மையான பக்தி, ஆழமான நம்பிக்கையுடன் சாமி கும்பிடுறார்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பெரும்பாலானவங்களுக்கு கடவுள் நம்முடைய வேண்டுதலை கேட்கிறாரா, நம்முடைய வேண்டுதலை அவர் ஏற்று அதை நிறைவேற்றி அருள் செய்ய நினைக்கிறாரா? பெரும்பாலானவர்களுக்கு கடவுள் நம்முடைய வேண்டுதலை கேட்கிறாரா, நம்முடைய வேண்டுதலை அவர் ஏற்று அதை நிறைவேற்றி அருள் செய்ய நினைக்கிறாரா என பல கேள்விகள் மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். இது போல ஒரு சந்தேகம் காஞ்சி மகா பெரியவாவை தரிசிக்க சென்ற ஒரு பக்தர் ஒருவருக்கும் ஏற்பட்டிருக்கு. பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த மகா பெரியவாவிடம் அந்த பக்தர் தனது சந்தேகத்தை கேட்கிறாரு. அந்த பக்தர் மட்டுமின்றி அங்கிருந்த அனைவருக்குமே மன தெளிவு ஏற்படும் வகையில விளக்கம் அளிக்கிறாரு காஞ்சி மகா பெரியவா. அவர் சொல்லும் போது, வீட்டிலோ அல்லது கோவிலிலோ சில அறிகுறிகள் அல்லது சில விஷயங்கள் நடந்தால் உங்களுடைய வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று அர்த்தம். சில நேரங்களில் இந்த விஷயங்களை நாம் கவனிக்க தவறி இருக்கலாம். சில நேரங்களில் இவைகள் நடக்காமலும் இருந்திருக்கலாம். அதற்காக கடவுள் நம்முடைய வேண்டுதலை ஏற்கவில்லை என அர்த்தம் கிடையாது. உன்னை விட வேறு யாருக்கோ பெரிய பிரச்சனை உள்ளது. அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றிய பிறகு உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற கடவுள் நினைத்துள்ளார் என்றுதான் அர்த்தமாம். வேண்டுதலை கடவுள் ஏற்றதற்கான அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டிலோ அல்லது கோவிலுக்கு சென்றோ சாமி கும்பிடும் போது உங்களையும் அறியாமல் கண்களில் கண்ணீர் வந்தால் உங்களுடைய வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று அர்த்தம். இது ஆனந்த கண்ணீராகவோ அல்லது மனபாரம் தாங்க முடியாமல் ஏற்படும் கண்ணீராகவோ கூட இருக்கலாம். சாதாரணமாக நிற்கக்கூடிய உங்களுக்குள்ள இருந்து கண்ணீர் பெருகி வந்தா கடவுள் உங்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதே போல் நீங்க சாமி கும்பிடும் போதோ அல்லது கடவுளிடம் உங்களின் வேண்டுதலை சொல்லி முறையிடும் போதோ பல்லி எங்கிருந்தோ சத்தமிட்டால் அது நல்ல சகுனம்.
கடவுள் உங்களுடைய வேண்டுதலை ஏற்று உங்களுடைய விருப்பம் நிறைவேற ஆசி வழங்கி விட்டார் என்பதை உணர்த்துவதாக அர்த்தம். அடுத்ததாக நீங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல உங்களோட வீட்டிலோ அல்லது கோவில்லையோ அல்லது வெளியில எங்கேயாவது பச்சிளம் குழந்தை வீறிட்டு அழுதாங்க அப்படின்னா உங்களோட கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நீங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கும்பிட்டு முடிச்சு கோவிலை விட்டு வெளியில வருவீங்க இல்லையா? அப்போ கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும்போதோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டு சுவற்றிலேயோ குரங்கு நடமாட்டம் இருப்பதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு அர்த்தங்க. இப்படி மகா பெரியவா சொல்லி முடிக்கிறாரு. அந்த பக்தருக்கு மகா பெரியவா அளித்த விளக்கமான பதில் அங்கிருந்த அனைவருக்கும் தெளிவை ஏற்படுத்தியிருக்கும். ஏன் இதை கேட்கிற உங்களுக்குமே தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அருமையான ஒரு இன்னொரு தகவலையும் பார்த்துடலாமா? அதுங்க இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இல்லையா? ஆடி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரே மாதம் தான் இருக்கு. அதுக்குள்ள அந்த மாதம் முடியறதுக்குள்ள இதை மட்டும் பண்ணிடுங்க. ஆடி மாத வழிபாடுன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் ஆடி மாதத்துல மட்டுமே திதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னு அனைத்துமே சிறப்புக்குரிய விரத நாட்களா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதத்துல வர்ற ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரியதுங்க. அம்பாளுடைய அருளை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெற்று பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற மாதம் ஆடி மாதம். தெய்வீக தன்மை மிக்க புனிதமான ஆன்மீக மாதமான ஆடி மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு வாரமே பாக்கி இருக்கு. இந்த வருடம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியோட ஆடி மாதம் நிறைவடையுது. அதுக்குள்ள இந்த ஒரே வழிபாட்டை மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள கண் திருஷ்டிகளா இருக்கட்டும், அடிக்கடி பாதிப்புகளை ஏற்படுத்தும் நோய்களா இருக்கட்டும், திடீரென ஏற்படும் பண நெருக்கடிகளா இருக்கட்டும், இதெல்லாமே குறைஞ்சிடும். அதோட தெய்வீக அருளால வாழ்க்கையில முன்னேற்றமும் நன்மைகளையும் வந்து நம்ம பெற முடியும். சரி, ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாம எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் தான் இல்லையா? குறிப்பா குல தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ஏற்ற மாதங்க. மாதத்துல இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது, நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது, ஏதாவது வேண்டுதலை முன்வைத்து பிரார்த்தனை செய்யறது, இந்த எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த மாதம் இந்த மாதம் தான். ஆடி மாதத்துல நிறைய பேருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபடுற வழக்கம் இருக்கும். இது ரொம்பவே விசேஷமான பலன்களை தரக்கூடியது. இந்த வருஷம் ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு முறையாவது உங்களுடைய குல தெய்வத்தை போய் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் குடும்பத்தோட போயிட்டு குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறந்ததுங்க. போயிட்டு வாங்க.
அதோட குலதெய்வம் கோயிலுக்கு வெல்லம் வாங்கி கொடுங்க. பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதனால குல தெய்வத்துடைய அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எப்பவுமே நிறைவாக கிடைக்கும். வெல்லம் எப்படி விரைவா கரையும் தன்மை கொண்டதோ அதே போல உங்களோட வீட்டுல இருக்கிற துன்பங்களும் அதே மாதிரி கரைஞ்சு போயிடும். இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைய துவங்கும். இந்த வழிபாடு மிகவும் எளிமையானது அப்படின்னாலும் சிறப்புக்குரிய வழிபாடாகும். குலதெய்வம் கோவில்ல செய்யக்கூடிய வழிபாடுகளை போன்று குலதெய்வம் கோயிலுக்கு செய்யும் சிறிய தானங்கள் கூட நம்முடைய குடும்பத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஞாயிறு, வியாழன் இந்த கிழமைகள்ல குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதுன்னு சொல்றாங்க. உங்க குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்தாங்கன்னா இந்த ஆடி மாதத்துல போயிட்டு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா மிகப்பெரிய விசேஷம் நடக்கும் உங்களோட வீட்டுல. உங்களால பொங்கல் எதுவும் வைக்க முடியல அப்படின்னா கூட குலதெய்வத்தை போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அப்படி நீங்க குலதெய்வத்தை போய் தரிசிக்க போகும்போது வெறும் கையோட ஒருபோதும் போகாதீங்க. பூ, மாலை, பழம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிட்டு போங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு. அதுவும் முடியல அதுவும் உங்களால முடியல அப்படின்னா பரவாயில்லைங்க, வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் அதை மட்டும் வாங்கி கொண்டு போய் குலதெய்வம் பாதத்துல வச்சுட்டு கற்பூரம் ஏத்தி வணங்கிட்டு வாங்க. குலதெய்வம் உங்க கூடயே வீட்டுக்கு வந்து உங்க குடும்பத்தை எப்பவுமே காப்பாற்றும். வெற்றிலை பாக்கு வச்சு வழிபடுறது வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு சமம். இது உங்க கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதுங்க, மறந்துடாதீங்க. இப்போ ஒருத்தருக்கு நம்ம தாம்பூலம் சொல்லுவோம்ல, அந்த தாம்பூலத்துல முக்கியமா இடம்பெறது எது? இடம்பெறது என்னவா இருக்கும்னா வெத்தலை பாக்கு தான், சரிங்களா? அப்போ நம்ம அந்த வெத்தலை பாக்கு, பழம், இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு சாமி கிட்ட வச்சுட்டு நம்ம வந்துட்டால என்ன வரும்? நம்ம சாமிய வீட்டுக்கு வர சொல்றோம் அப்படிங்கிற நினைப்பு தான் சாமிக்கு வரும், சரிங்களா? அந்த மாதிரியான அர்த்தத்தை தான் அதை கொண்டு வரும். அதனால மறந்துடாதீங்க. ஒரே ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மாற்றத்தை காண்பீங்க. சரிங்க, இந்த வீடியோல சொல்லப்பட்ட ரெண்டு விஷயங்களுமே, இரண்டு ஆன்மீக தகவல்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ள வந்து நினைச்சீங்க லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. திரும்ப நீங்க யார் யாரெல்லாம் குலதெய்வ கோயில் போறீங்களோ மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.